வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன்.
தொடர்பன உள்நாட்டு செய்திகள்.
கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஏனையன் வீதி ஜக்கச்சி பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற வீதி விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த சொகுசு பேருந்து ஒன்று குறித்த பகுதியில் பயணிகளை ஏற்றி சென்ற போது வீதியால் சென்ற ஒருவர் திடீரென பேருந்தை வழிமறித்து ஏற முற்பட்ட போது பேருந்து சில்லுக்குள் நசியுண்டு உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தின் போது கிளிநொச்சி பரந்தன் பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதான தங்கவேல் விஜிதன் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவரின் சடலம் கிளிநொச்சி பொது மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்டதாக கூறி பதினோரு இந்திய கடற்றொழிலாளர்களை இலங்கையின் கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதுடன் இலங்கை வடக்கு பருத்தித்துறை கடற்பகுதியில் வைத்தே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தரப்புகள் தெரிவித்துள்ளன. இதன்போது நாகப்பட்டினத்தை சேர்ந்த பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் பயணித்த விசைப்படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. அண்மை காலமாக தமிழக கடற்றொழிலாளர்கள் தொடர்ந்தும் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் சம்பவங்கள் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்து அரசு பேருந்தின் சாரதி ஒருவர் திடீரென மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணியளவில் அம்பாறை டிப்போவில் இருந்து கொழும்பு நோக்கி புறப்பட்ட பேருந்தின் சாரதி உடல்நலக்குறைவு காரணமாக இங்கினியாக்கலையில் பேருந்தை நிறுத்திவிட்டு தனியார் மருத்துவமனை மருத்துவரிடம் மருந்து எடுத்துக்கொண்டு கொழும்பு நோக்கி புறப்பட்டுள்ளார். சாரதியின் உடல்நிலை மோசமாக இருப்பதால் பேருந்தை செலுத்த வேண்டாம் என மருத்துவர் அறிவுறுத்திய போதும் வேறு சாரதிகள் இல்லாத காரணத்தினால் பத்து மைல் தூரம் வரை அவர் பேருந்தினை செலுத்தியுள்ளார். திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக உடனடியாக இங்கினியாக்கலை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் குறிப்பிட்ட நேரத்துக்குள் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது பேருந்து வீதியை விட்டு விலகியதன் காரணமாக பேருந்தில் பயணம் செய்த ஒருவருக்கு மாத்திரம் லேசான காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் விபத்து ஏற்படும் போது பேருந்தில் நாற்பது பயணிகள் இருந்ததாகவும் பேருந்தின் நடத்துனர் தெரிவித்துள்ளார். பரககலை பிரதேசத்தில் வசிக்கும் இரண்டு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி ஒன்பது வயதுடைய மஞ்சுள பிரசன்ன என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை எங்கினியாகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை, வியட்நாம், இந்தோனேசியா ஆகிய நாடுகளுடன் கடற்படை ஒத்துழைப்பை கட்டியெழுப்பும் நோக்கில் சீன கடற்படைக்கு சொந்தமான போலன் என்ற கப்பல் சீனாவின் வடகிழக்கில் உள்ள டேலியன் மாகாணத்தில் இருந்து தனது பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இக்கப்பல் இம்மாதம் இறுதி வாரத்தில் இலங்கைக்கு வர உள்ளது.
எண்பத்தி ஐந்து மீட்டர் நீளமும் பதினோரு மீட்டர் அகலமும் கொண்டது. ஐம்பது கடற்படை கேடட்களுக்கு ஒரே நேரத்தில் பயிற்சி அளிக்கும் வசதியும் உள்ளது. கடற்படை அதிகாரிகளிடையே தொழில்முறை திறன்களை வளர்ப்பது மற்றும் பிற நாடுகளின் கடற்படைகளுடன் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது மற்றும் பொதுவான எதிர்காலத்துடன் கடல் நடவடிக்கைகளை தொடங்குவது இந்த விஜயத்தின் நோக்கமாகும் என்று கப்பலின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த கப்பல் தனது பயணத்தின் போது ஹாங்காங்கில் தொழில்நுட்ப வசதிகளை பெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராசிட்டமால் உட்பட காய்ச்சல், உடல்வலி, சளி, ஒவ்வாமை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு பயன்படுத்தி வரும் நூற்றி ஐம்பத்தி ஆறு வகையான மாத்திரைகளுக்கு இந்திய மத்திய அரசு தடை விதித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாட்டில் பயன்படுத்தப்படும் மாத்திரை மருந்துகள் அனைத்தும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தின் ஒப்புதலுடனேயே விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. எனினும் ஏதேனும் மாத்திரை மருந்துகளில் குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டால் அதனை தடை செய்ய மத்திய சுகாதாரத்துறைக்கு முழு உரிமை உள்ளது என்ற அடிப்படையில் தற்போது இந்தியாவில் நாட்டின் பயன்பாட்டில் உள்ள எஃப் டி சி பிரிவை சேர்ந்த நூற்றி ஐம்பத்தி ஆறு பிக்சட் டோஸ் காம்பினேஷன் வகையை சேர்ந்த மாத்திரைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த மாத்திரைகளில் உயிருக்கு ஆபத்து விளைவிப்பது மற்றும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் அம்சங்கள் கண்டறியப்பட்டுள்ளதை அடுத்தே அவற்றுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் முன்னூற்றி இருபத்தி எட்டு மாத்திரைகளுக்கு இந்திய மத்திய அரசு தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள தமிழர்களுக்காக ஒற்றுமையை வெளிப்படுத்தும் போது பங்களாதேசில் உள்ள இந்துக்களுக்காகவும் அதை வெளிப்படுத்த முடியும் என சென்னை மேல் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதன்படி அண்டை நாட்டில் சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறைகளை தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் நடத்த நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் அனுமதி வழங்கியுள்ளார். அத்துடன் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதியன்று அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்த மனுதாரர் அமைப்புக்கு அனுமதி வழங்குமாறு மாநில போலீசாருக்கு நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் உத்தரவிட்டார். இந்து முன்னணி நிர்வாகி ஒருவர் தாக்கல் செய்த மனுவின் மீதே நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
தொடர்வன உலகச் செய்திகள்.
தமிழின படுகொலை நினைவு சின்னத்தை நிர்மாணிப்பதற்கான இலங்கை அரசாங்கத்தின் எதிர்ப்பை கனடாவின் பிரம்டன் மாநகர அதிகாரிகள் புறக்கணித்துள்ளனர். முன்னதாக இந்த நினைவு சின்னத்தை நிர்மாணிப்பதற்கு இலங்கையின் எதிர்ப்பை முன்வைத்து இலங்கை தூதரக பொறுப்பு அதிகாரி துசார ரொட்ரிகோ பிரம்டன் மாநகர முதல்வருக்கு கடிதம் எழுதியிருந்தார். அத்துடன் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியும் கனேடிய தூதுவர் எரிக் பால்வை அழைத்து இலங்கையின் எதிர்ப்பை பதிவு செய்தார். எவ்வாறாயினும் இன படுகொலையில் ஈடுபட்டுள்ள இலங்கை அரசாங்கம் கூறுவதை கண்டு தனது அலுவலகம் அஞ்சப் போவதில்லை என பிரம்டன் முதல்வர் பெட்ரிக் பிரவுன் கனேடிய வெளியுறவு அமைச்சருக்கு எழுத்து மூலம் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் தமிழ் சமூகம் தங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் மாவீரர்களை நினைவு கூறுவதை தடுக்க இலங்கை அரசாங்கம் முயற்சி செய்யலாம், ஆனால் கனடாவில் அவர்களால் அதை செய்ய முடியாது. இந்த நிலையில் கனடாவில் நினைவேந்தல் மற்றும் நினைவேந்தல் நிகழ்வுகளை தடுக்க முயல்வது உள்நாட்டு விடயங்களில் வெளிநாட்டு தலையீடாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மேற்கு ஜெர்மனியின் சோலிங்க நகரில் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு மேற்கொள்ளப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் மூவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர். அந்நாட்டு நேரப்படி வெள்ளிக்கிழமை இரவு சுமார் பத்து மணியளவில் நகர மையத்தில் நடைபெற்ற ஒரு விழாவின் போது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத ஒரு நபர் பல நபர்களை தாக்கியதாகவும் குற்றவாளி இன்னும் தலைமறைவாக உள்ளதாகவும் நகர போலீசார் கூறியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் இன்னும் எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் தலைமறைவாகியுள்ள சந்தேக நபரை தேடுவதற்காக ஹெலிகாப்டர் உட்பட ஒரு பெரிய குழுவை அனுப்பியுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். தாக்குதலின் நோக்கம் மற்றும் சந்தேக நபரின் அடையாள விவரங்கள் இன்னும் தெரியவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்பான விளையாட்டு செய்திகள்.
இங்கிலாந்தின் மார்க்வுட் வீசிய பந்தை தடுக்க முற்பட்ட போது அப்பந்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் கட்டை விரலில் தாக்கியதில் இலங்கை வீரர் தினேஷ் சந்திமல் காயமடைந்துள்ளார். இதனையடுத்து அவர் களத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டதோடு ஸ்கேன் மூலம் காயத்தின் அளவை மதிப்பிடுவதற்காக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். வலுவான இங்கிலாந்து அணியின் பந்துவீச்சு தாக்குதலுக்கு எதிராக இலங்கை அணி தங்கள் இன்னிங்ஸை நிலைப்படுத்த விரும்புவதால் அவர் களத்தில் இல்லாமையானது இலங்கை அணிக்கு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இலங்கைக்கும் இங்கிலாந்து அணிகளுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்டின் மூன்றாம் நாள் ஆட்ட முடிவின் போது இலங்கை அணி தமது இரண்டாவது இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய வீரர் சிகர் தவான் அறிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னணி தொடக்க வீரராக களமிறங்கும் சிகர் தவான் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரின் மூலம் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளுக்கு அறிமுகமானார். தனது சிறப்பான அதிரடி ஆட்டத்தின் மூலம் டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் அணிகளிலும் இடம் பிடித்தார். இந்திய அணிக்கு சிறந்த ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கும் சிகர் தவான் இந்திய அணிக்காக நூற்றி அறுபத்தி ஏழு ஒருநாள் போட்டிகளில் விளையாடி ஆறாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களை பெற்றுள்ளார். அறுபத்தி எட்டு டி டுவெண்டி போட்டிகளில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களையும் முப்பத்தி நான்கு டெஸ்ட் போட்டிகளில் இரண்டாயிரத்து முன்னூற்றி பதினைந்து ஓட்டங்களையும் தனதாக்கியுள்ளார். இவர் இந்திய அணிக்காக ஒட்டுமொத்தமாக இருபத்தி நான்கு சதங்களை பெற்றுக் கொடுத்துள்ளார். இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பங்களாதேசிற்கு எதிராக கடைசி ஒருநாள் போட்டியை விளையாடியிருந்தார். இவ்வாறாக இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்காத நிலையில் சர்வதேச போட்டிகள் மாத்திரமன்றி உள்ளூர் போட்டிகளில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் அதிக ஓட்டங்களை பெற்ற வீரர் இவர் என்பதும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் விளையாட்டில் சிறந்து விளங்கியதற்காக உயரிய விருதான அர்ச்சுனா விருது இந்திய மத்திய அரசால் தவானுக்கு வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. கென்ட் பிரீமியர் லீக்கினும் மாபெரும் ஓவர் கேம் கரப்பந்தாட்ட போட்டியொன்று இவ்வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பிரித்தானியாவின் கென்ட் நகரில் நடைபெறவுள்ளது. இப்போட்டிக்கான முன்னேற்பாடாக வீரர்களை ஏழு முறையில் தெரிவு செய்யும் நிகழ்வு இன்று தென்கிழக்கு லண்டனில் உள்ள சூட்டர்கில் சிக்ஸ் போம் காலேஜ் இன் கேட்போர் கூடத்தில் அந்நாட்டு நேரப்படி பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் நடைபெறவுள்ளது. இவ்வருடம் பத்து அணிகள் இப்போட்டிக்காக உள்வாங்கப்பட போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் மூன்று வளர்ந்து வரும் அணிகள் ஏற்கனவே போட்டியின்றி தெரிவாகி தற்போது ஏழு புதிய அணிகளுக்காக விளையாடவுள்ள வீரர்கள் புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு ஏல முறையில் தெரிவு செய்யப்பட உள்ளனர். இந்த ஏல முறையானது பணத்தினை கொண்டு வீரர்கள் தெரிவு செய்யப்படாமல் அணிகள் ஒவ்வொன்றுக்கும் தலா ஆயிரம் புள்ளிகள் வழங்கப்பட்டு இப்புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு அணிகளுக்குமான வீரர்களை அந்தந்த உரிமையாளர்கள் மற்றும் முகாமையாளர்கள் பெற்றுக் கொள்ள உள்ளனர். சமநேரத்தில் இந்நிகழ்வை நேரலை மூலம் ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷ் அவாமி லீக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் சிரேஷ்ட வீரருமான சகிப் அல் ஹசன் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் அரசுக்கு எதிராக கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடந்த போராட்டத்தில் ரூபால் இஸ்லாம் என்ற இளைஞர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே அவர் மீது இக்குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இளைஞரை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அதில் சகிப் அல் ஹசனின் பெயரும் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உதயம் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை காலை நேர செய்திகளுடன் இணைந்திருக்கலாம். வணக்கம்.